பொம்பளை பிள்ளை தாண்டி பிறக்கணும்.
குடும்பத்தில் ஆம்பளை பிள்ளையே இல்லை, அம்புடு பொம்பளை பிள்ளையா தான் இருக்கு.
ஏ ஏ
எனக்கு பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா வேணும்.
ஏன் பொம்பளை பிள்ளை பிறந்தா ஏண்டி உனக்கு என்னடி பிரச்சனை?
உங்களுக்கு என்ன ஆம்பளை பிள்ளை, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை பண்ண சொல்லுங்க.
மழையாக பெய்யுது, இப்படி தண்ணிக்குள்ளே போட்டு சித்திரவதை பண்ணி கோயிலுக்கு இந்த மழை டைமில் இழுத்துட்டு வரையே.
ஆ, நான் கோயிலுக்கு வாரதுல நல்ல நாள் வேற. ஆ,
நல்ல நாள் தான், மழை பெஞ்சு ஃபுல்லாக தண்ணியால் நிற்கிது, எப்படி வர்றது ஏண்டி?
என்ன செய்ய, அங்கே வந்துதான் ஆகணும்.
ஆ ஊரே அழிஞ்சு போகுது, நீ வரையே இந்த நேரத்தில். சரி விடு, கோயிலுக்கு வந்தாவது ஏதாவது மாறுன்னு சொல்லி அதெல்லாம் தான் அழிச்சு வந்தேன்.
சரி வாங்க.
ஆ அது நீ காலகாலத்தில் வந்தால் தானே. மழை பாரு, இவ்வளோ மழை பெஞ்சு இவ்வளோ தண்ணி நிற்கிது கோயிலுக்குள்ளே, என்னதை சொல்கிறது?
நல்ல நாள்மா.
திட்டல்றீ நல்ல நாள் அதுமா, நான் ஏண்டி உன்னை திட்ட போகிறேன்? உன்னை திட்டுற அளவுக்காடி நீ நடந்துக்கிற. ஆ கும்பிடு கும்பிடு, நல்லா கும்பிட்டு வா வா வா. ஐயா கருப்பையா வேண்டும் ஃபஸ்ட்டு, அவன் மனசை வச்சாதான் எதனால சக்ஸஸ் ஆகும். உனக்கு என்ன குழந்தைடி வேணும்?
எனக்கு ஆம்பளை பிள்ளை தான் வேணும்.
உனக்கு ஆம்பளை பிள்ளை ஏண்டி?
ம்
ஆம்பளை பிள்ளைலாம் கொஞ்சம் சரியாக பார்க்க மாட்டானுடி.
ம்
நான் லட்சுமி தாண்டி பிறக்கணும், லட்சுமின்ற மாதிரி பெண் குழந்தை பிறக்கிறது தாண்டி நல்லது. நம்ம முடியாத காலத்தில், ஏய் அவன் நம்மளுக்கு முடியாத காலத்தில் அவனை தாண்டி பெண் குழந்தை இந்த மாதிரி இருந்தால் தாண்டி நம்மளுக்கு கஞ்சி தண்ணி கூட ஊற்றி நம்மளை கா காப்பாற்றுவான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு ஆம்பளை பிள்ளை தப்பா வேணும்.
நான் என்னடி கேட்டிருக்கேன், ஏன்டி கோவமாக பேசுகிற?
என்ன நான் உங்கள் அம்மா பேசுகிறேன்?
ஆ நான் என்ன இப்போ கேட்டுட்டு இருக்கிறேன்?
ம்
பெண் பிள்ளை பிறக்கிறது தப்பு இல்லடி ஒரு குடும்பத்தில், புரியுதா?
ம்
ஏண்டி பொம்பளை பிள்ளை தாண்டி பிறக்கணும்.
குடும்பத்தில் ஆம்பளை பிள்ளையே இல்லை, அம்புடு பொம்பளை பிள்ளையா தான் இருக்கு.
ஏ ஏ
எனக்கு பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா வேணும்.
ஏன்டி நீ வரையா சும்மா போட்டு வம்புழுக்கிற? கோயிலில் வந்து நல்லா ஆகுதமோ என்னை பேச வச்சாலும் பேச வச்சு பார்க்குறேன்.
ம்
நான் சொல்கிறது நீ என்னைக்கு தான் கேட்டிருக்க?
அண்ணா,
என்னைக்காவது கேட்டிருக்கியா நீ? ஆ புரிஞ்சிக்கவே மாட்டேன்.
ஆம்பளை பிள்ளை வந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க.
ஆம்பளை பிள்ளை கேட்குற, பொம்பளை பிள்ளை பிறந்தா ஏன்டி உனக்கு என்னடி பிரச்சனை?
ம் உங்களுக்கு என்ன ஆம்பளை பிள்ளை உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை பண்ண சொல்லுங்க.
அதுதான் சொல்கிறேனே, ஒன்றுகிட்ட பேசி சமாளிக்க முடியுமா?
ஆ,
ஆ இப்போ தேவையில்லாமல் கோயிலில் வந்து என்னை சுக்கும் பாரு கோவத்தை படுத்தி பார்க்காத.
உங்ககிட்ட பேசுன என்ன சமாளிக்க முடியலையே. அண்ணா, யார் உங்களை கோவப்படுத்தினது?
எனக்கு இருக்கு ம
இப்போ நான் ஒன்றும் சொல்ல கிடையாது.
ஏண்டி நல்ல நாள் அதுமா, சரி கோயிலுக்கு வந்தால் ஏதோ மனசு ரிலாக்ஸாக இருக்கும், நான் பிடிக்கும், சரி வாய் வயிறுமா இப்படி கோயிலுக்கு இழுத்துட்டு வந்தா ஏன்டி இப்படி போட்டு சித்திரவதை பண்ணுறேன்னு?
ம் ம்
ஆ என்னை பார்த்தா மனுஷனா தெரியலடி. நான் எம்புட்ரி உங்களுக்கு உழைச்சி போட்டுட்டு இருப்பேன், உட்காந்துட்டு இருப்பேன். சரி விட்ரி, உன் பிரகாரமே ஆம்பளை பிள்ளையோ நல்ல பிள்ளை, ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ எல்லாம் அவன் பார்த்து கொடுக்கறதுடி.
அண்ணா
இதில் என்னடி இது பண்ணுறது? போதுமா? உன் சந்தோஷ பிரகாரமே ஆம்பளை பிள்ளையே பிறக்கட்டும், போதுமா?
சரி சரி. ம் சரி.
ஆ என்னத்தை சொல்கிறது? இவன் என்னத்தை சொன்ன நாட்டில் அவன் அவன் சொத்துக்கு அடிச்சுக்கிறான் பிள்ளையை பற்றி வச்சுக்கிட்டு சொன்ன மாதிரி இவன் சொன்னாலும் கேட்கவா போறா? பட்டு தெரிஞ்சாதான் தெரியும். சில ஜென்மங்கள் சொன்னால் கேட்காது.